வணக்கம் பாலகீதத்தின் செல்ல குழந்தைகளே, சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம சேனலில் தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வீடியோ போடுறோம். அந்த வீடியோ உங்களுக்காக என்னது, அன்னப்பறவை பற்றி ஒரு பாட்டை உங்களுக்காக போடுறோம். அந்த பாட்டை எல்லாரும் கேட்டு ரசித்து சந்தோஷப்படுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணி செலக்ட் ஆல் பண்ணணும். அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, வாங்க நம்ம சேனலுக்கு போவோம். நம்ம பாட்டு கேட்போமா? அன்னப்பறவை. அழகு குட்டி செல்லங்களே, அன்ன பறவையை பாருங்கள். அழகாய் நீரில் மிதந்தபடி அசைந்து வருவதை பாருங்கள். நீங்கள் அழகு குட்டி செல்லங்களே, அன்ன பறவையை பாருங்கள். அழகாய் நீரில் மிதந்தபடி அசைந்து வருவதை பாருங்கள். வெள்ளை நிறத்து பறவை இது வேடிக்கை காட்டுது பாருங்கள். வெள்ளை நிறத்து பறவை இது வேடிக்கை காட்டுது பாருங்கள். கழுத்தை நீருக்குள் செலுத்தியதோ கபக்கென்று பிடித்திடும் இரையினையே. கழுத்தை நீருக்குள் செலுத்தியதோ கபக்கென்று பிடித்திடும் இரையினையே. பாலையும் தண்ணீரையும் சேர்த்து வைத்தால் பாங்காய் பிரித்திடும் இரண்டையுமே. பாலையும் தண்ணீரையும் சேர்த்து வைத்தால் பாங்காய் பிரித்திடும் இரண்டையுமே. நல்லவை கெட்டவை பிரித்துணர்ந்து நாமும் அன்னம் போல் வாழ்ந்திடுவோம். ஆமா, நல்லவை கெட்டவை பிரித்துணர்ந்து நாமும் அன்னம் போல் வாழ்ந்திடுவோம். நல்லவை கெட்டவை பிரித்துணர்ந்து நாமும் அன்னம் போல் வாழ்ந்திடுவோம். அழகு குட்டி செல்லங்களே, அன்ன பறவையை பாருங்கள். அழகாய் நீரில் மிதந்தபடி அசைந்து வருவதை பாருங்கள். என்ன குட்டீஸ், எப்படி இருக்கு? அந்த அண்ணன் அப்படி ஒயிட்டாக இருந்துக்கிட்டு அந்த தண்ணியில் அப்படி நீந்தி போகிற பார்க்குறப்போ அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்ல. ஓகே, அந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்?
லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணி செலக்ட் ஆல் பண்ணணும். அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பாடல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் Kavithendral Balakrishnan Vannamuthu. நன்றி, வணக்கம், பாய்.